இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, மார்ச் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாசகங்கள். ப்ராடிகல் சன், ஊதாரி மகன் உவமை. பொதுவாக நாம் சொல்வோம், இது தந்தை, அன்புள்ள தந்தையின் அந்த அந்த ஒரு அந்த அது உண்மையை உணர்த்தும் அந்த ஒரு உவமை என்று சொல்வோம். அதுதான் உண்மைதான். ஏனென்றால் தந்தையை பற்றிய ஒரு வாசகம் இது, மகனை பற்றியதல்ல, தந்தையை பற்றிய வாசகம். ஆனால் மகன் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் இதில் என்ன சொல்லப்படுகிறது? மனம் திரும்பி திரும்பி வர வேண்டும். மனம் திரும்பி அவன் கடவுளிடம் வர வேண்டும். அப்படி மனம் திரும்பி வராத பட்சத்தில் இந்த அன்புள்ள தந்தையால் பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். கடவுளுடைய அன்பு அது விரசமா, அது விரயமாக்கப்பட்டு போய்விடும். அது உண்மை இல்லவிட்டா? அதுதான் கடவுள் பீட்டருக்கு சொல்லும் பொழுது சொன்னார். பீட்டர் கேட்டார் இல்லையா, எத்தனை முறை மன்னிக்கிறது? ஏழு முறைன்னு சொல்லி எப்படிலாம்? அவர் சொன்னார், ஏழு முறை என்றென்று ஏழு ஏழு எழுபது முறை என்று சொன்னார். ஆனா அந்த மன்னிப்பை எப்படி கொடுக்க சொன்னார்? நாம நிறைய பேர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். அதாவது கிறிஸ்தவர்கள் கிறிஸ்து எல்லாரையும் நம்ம மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும், மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்றது அது எப்படி முடியும்? எப்படி சொன்னார் கடவுள் அங்கே? உனக்கு எதிராக ஒருவன் தவறு செய்து ஏழு முறையும், அதாவது ஒவ்வொரு முறையும் உன்னிடம் வந்து என் தவறுக்கு வருந்துகிறேன் என்று சொன்னால், எத்தனை முறை அவன் வந்து அப்படி செய்தாலும் அவனை மன்னி என்று சொன்னார். என்ன முக்கியம்? வருந்துகிறேன் என்று உன்னிடம் வந்து சொன்னால். ஆகவே நமக்கு எதிராக செய்கிறவர்கள் எல்லாம் நாம் அப்படியே மனசுல இருந்து மன்னிச்சுக்கிட்டே இருக்க முடிகிற அளவுன்னா நம்ம யாரு? கடவுளே அப்படி செய்வதில்லை. கடவுளே அப்படி செய்வதில்லை. கடவுளிடம் நாம் மன்னிப்பு கேட்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்ற ஜெபத்தில் கடவுள் எப்படி செய்ய சொல்லி கற்றுக் கொடுத்தார்? நாங்கள் மன்னிப்பதை போல நீர் எங்களை மன்னிச்சா போதும், அப்படித்தான் செய்ய பேசுறதுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆகவே நம் சைட்ல இருந்து என்ன இருக்கு, பிறர் சைட்ல இருந்து என்ன இருக்கு, ஒன் டு ஒன் அது சேரும் பொழுதுதான் அங்கே நாம் நம்முடைய மனப்பான்மை, தாராள மனப்பான்மையை நாம் காண்பிக்க நாம் அறிவுறுத்தப்படுகிறது. இதுதான் கடவுளுடைய மனப்பான்மை. கடவுள் கடவுளாய் இருக்கிறார் எல்லோருக்கும். பலருக்கு கடவுள் கடவுளாய் இல்லை. ஏனென்றால் கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் மத்தியில் நாம் வாழ்கிறோம். ஆனால் பலர் கடவுளை தேடிச் செல்கிறார்கள், கடவுளாய் இருக்கிறார். ஒரு சிலருக்கு மட்டும்தான் கடவுள் தகப்பனாய் இருக்கிறார், அப்பாவாக இருக்கிறார். அந்த ஒரு சிலர் தான் நீங்களும் நானும். எப்படி இந்த ஒரு சிலராக நாம் மாறினோம்? கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டு அருகே கொணரப்பட்டு கடவுளுக்கு ஏற்புடையவராக்கப்பட்டோம்.
அந்த படுகிறோம், பட்டோம்ன்றதான் பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கு. பட் நாம அப்படி பட்டிருக்கிறோமா? கடவுள் இயேசு கிறிஸ்துவை அனுப்பி அந்த இரத்த பலியை சிந்தி அவர் உலகத்தார் அனைவருக்கும் மீட்பை கொடுத்தார் என்று நாம் படிக்கிறோம். எல்லோருக்கும் மீட்பு வந்து விட்டதா? எல்லோருக்கும் மீட்பு, அது எல்லோருக்கும் ஆனது. ஆனால் யாருக்கானது? மனம் திரும்பி வருபவர்களுக்கு ஆனது. மீட்பு எல்லோருக்குமானது, உலகத்தார் அனைவருக்குமானது. ஆனால் யார் கடவுளிடம் திரும்பி வருகிறார்களோ, கடவுளை ஏற்றுக்கொள்கிறார்களோ, கிறிஸ்துவுக்குள் ஏற்புடையவராக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கானது அந்த மீட்பு. அந்த மாதிரி மீட்கப்பட்டவர்கள் தான் கடவுளை அப்பா தந்தாய் என்று கூப்பிட முடியும். இந்த பிராடிகல் சன் அதைத்தான் சொல்லுகிறது. இந்த ஒரு சிலர், இந்த ஒரு சிலருக்கான இந்த ஒரு உவமை எல்லோருக்குமானது அல்ல. ஆகவே தான் நம்ம பார்க்கிறோம். இதை படிக்கும் பொழுதே தெரிஞ்சிடும். முதல்ல நாம் இதை படிச்சிட முடியும். லூகாஸ் பதினைந்து ஒன்று முதல் மூன்று. என்ன இந்த ஒன்று முதல் மூன்று மிகவும் முக்கியமானது. என்னன்னு பாருங்க. அவர் சொல்வதை கேட்க ஆயக்காரரும் பாவிகளும் அவரை அணுகிய வண்ணமாய் இருந்தனர். அதனால் பரிசேயரும் மறைநூல் வல்லுநரும் வல்லுநரும் இவர் பாவிகளை வரவேற்கிறார், அவர்களோடு உண்கிறார் என்று முணுமுணுத்தனர். அப்போது பின்வரும் உவமை கூறினார். இது என்னது? இது இந்த முதல்ல அவங்க என்ன செய்யறாங்க? முணுமுணுக்கிறார்கள். இவர்கள் கடவுளாக பார்க்கிறார்கள், தந்தையாக பார்க்காதவர்கள். கடவுளை தந்தையாக பார்க்காதவர்கள், கடவுளாக பார்க்கிறார்கள். ஆகவே கட்டளைகள் அதை பற்றி அவர்கள் மிகவும் கருத்தாய் இருந்தவர்கள். இங்கே மறைநூல் அறிஞர்களை பார்க்கிறோம். அவர்கள் தேர்ந்து கற்றறிந்தவர்கள், கடைபிடித்தார்களா என்றால் தெரியாது. ஆனால் பரிசேயர்களை பார்க்கிறோம். அவர்கள் கட்டளைகளை கடைபிடிக்கிறவர்கள். அந்த கட்டளைகளை கடைபிடிப்பதன் மூலமாக கடவுளோடு ஐக்கியமாக இருக்கிறோம் என்று நினைத்தவர்கள். ஆனால் இவர்கள் அப்பாவாக அவரை பார்க்கவில்லை. ஏன்? கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. கிறிஸ்துவினால் தான் ஒருவன், கடவுளை வணங்குகிற ஒருவன் அவரை அப்பாவாக பார்க்க முடியும். அந்த தகுதி அப்போது தான் உண்டாகும். ஆகவே இன்றைய இந்த பிராடிகல் சன் என்ன சொல்ல வருகிறது? இரண்டு வகையான பாவங்களை பற்றியும் சொல்ல வருகிறது. எப்படிப்பட்ட பாவங்கள்? கடவுளுக்கும் மக்களுக்கும் ஆன ஒரு பாவம், அப்பாவுக்கும் தந்தைக்கும் அப்பாவுக்கும் மகனுக்குமான ஒரு பாவம். இந்த ரெண்டு பாவமும் இருக்கிறது இல்லையா? கடவுளுக்கும் மக்களுக்குமான பாவம் என்று எப்படி சொல்ல முடியும்? பாருங்க, இன்னைக்கு படிச்சுட்டே நம்ம அதுக்குள்ள போகலாம். அப்போ லூகாஸ் ஒன்று மூன்று பதினொன்றிலிருந்து முப்பத்தி இரண்டு முடிய. ஒருவருக்கு மக்கள் இருவர் இருந்தனர். இளையவன் தந்தையை நோக்கி, இந்த இருவரை பாருங்க, ஒருவன் அப்பான்னு கூப்பிடுற மனப்பான்மை உள்ளவன், ஒருவன் கடவுளே என்று கூப்பிடுற மனப்பான்மை உடையவன். ஆகவேதான் கடவுளே என்று கூப்பிடுற மனப்பான்மை உள்ளவர்கள் தான் முனகினார்கள். இவன் கூட கடைசியில முனகுவான் இல்ல, மூத்தவன் வெளியே நின்று முனகிட்டு இருப்பான், உள்ள வர மாட்டான்.
நம்ம இதை நல்லா புரிஞ்சுக்கணும். பாருங்க, இளையவன் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு வர வேண்டிய பங்கை கொடுமென்றான். அவர் தம் சொத்தை அவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்தார். சில நாட்களுக்கு பின் இளைய மகன் தன் சொத்தை எல்லாம் விற்று பணத்தை திரட்டி கொண்டு தொலை நாட்டிற்கு பயணமானான். அவ்விடத்தில் ஊதாரித்தனமாக வாழ்ந்து சொத்தை எல்லாம் அழித்தான். இப்ப பாருங்க, இங்கதான் இயேசு கிறிஸ்து பாவிகளை தேடி வந்தார் என்றதுக்கு கணக்கு இங்கதான் வரும். அப்ப இயேசு கிறிஸ்து பரிசேயர்கள் மற்ற மற்ற மறைநூல் அறிஞர்களோடும் அவர்கள் போய் அவர்களோடும் பழகியிருந்தார். ஆனால் பாவிகளோடு அவர் போயிருந்தார் என்றது மிக உண்மை. பாவிகளோடு அவர் உணவருந்துகிறார், பாவிகளோடு அவர் பழகுகிறார் என்றது இவங்க கோச்சுக்கிட்டாங்க. அதனால்தான் சின்னவன் திரும்பி வந்த பொழுது பெரியவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அவன் எங்கிருந்தான்? கடவுளோடே இருந்தான். கடவுளும் மக்களுக்குமான உறவில அவன் இருந்தான். பாசம், மன்னிப்பு இதுக்குள்ள எல்லாம் அவன் வரவே இல்லை. அதனால்தான் சொல்றான், எனக்கு ஒரு ஆடு கூட நீங்க தரலையே, எனக்கு கொண்டாடுறதுக்கு ஒன்றும் தரலையே, அவன் போயிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறானே, மன்னிக்கிறீங்களே அப்படின்னு. கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மன்னிக்கப்படுகிறவர்கள் அப்படித்தான். அங்கே ஸ்லாக்கியம் கிடைச்சிடும், அந்த கிராண்ட் கிடைச்சிடுது. ரைட், படிங்க. எல்லாவற்றையும் செலவழித்த பின்பு நாடெங்கும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவன் வறுமையுற்றான். பாருங்க, அவன் எங்க போனான்னா தொலை நாட்டிற்கு பயணமானான் என்று குறிப்பிடப்படுகிறது. அப்ப தொலை நாடு என்பது என்ன? கடவுளை விட்டு பிரிந்து இருக்கிற தன்மை. கடவுளோடு, அதாவது அவர் நினைப்பு இருக்கும், அப்பா நினைப்பெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனா ஆனா அப்பா ஆனா விட்டுட்டு தூரமா போயிடுறது. நோ பிரேயர், நோ கட்டளைகளை கடைபிடிக்கிற அந்த தன்மை எதுவுமே இல்லை. ஆனா வரட்டுத்தனமான ஜபங்கள் உண்டு. பிரேயர் மீன்ஸ் அப்பா தந்தா என்று கூப்பிடுகிற அந்த தன்மையை இழந்து போகிறது, சுத்தமா போயிடுறது இல்லையா? அப்போ இது நம்ம பார்க்கிறோம்ல, நிறைய பாவிகள், அப்படி இருந்த பாவிகள் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. கிறிஸ்து சொன்னார், உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, சமாதானமாய் போ. இதுதான் கிறிஸ்து செய்யற அந்த ஒரு காரியம். ஆகவே அவர்கள் போனவர்கள் எல்லாம் அப்படியே ஓடிவிடவில்லை, அவர்கள் எல்லாம் நற்செய்தி அறிவிக்க ஆரம்பித்தார்கள், கிறிஸ்துவோடு நடக்க ஆரம்பித்தார்கள். எத்தனை பேரை நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த மன்னிப்பு என்பது அதைத்தான் கொடுக்கிறது இல்லையா? அந்த நெருங்கிய தன்மையை கொடுத்து விடுகிறது. இங்க பாருங்க, இவன் தொலை நாட்டிற்கு போய்விட்டான், கடவுளை விட்டு பிரிந்து போய்விட்டான், அப்பாவை விட்டு பிரிந்து போய்விட்டான், தூரமாக போய்விட்டான். போயிட்டு என்ன பண்ணான்? எல்லாவற்றையும் செலவழித்தான். அவன் அவன் நமக்கு தெரியும், அவன் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தன்னை முடியவில்லை, அறிவு தெளிந்து தந்தையிடம் கூலி ஆட்கள் எத்தனை பேர் இருக்க, ஆகவே நான் அங்கு போகிறேன் என்று சொன்னான். நான் இங்கே மடிகிறேனே, நான் அங்கே போக போகிறேன், போய் நான் இதை சொல்ல போகிறேன். என்ன சொல்ல போகிறேன்? அந்த வார்த்தை பாருங்க. அப்பா முதல்ல கூப்பிடுறான், அப்பா வானகத்திற்கு எதிராகவும் உமக்கு முன்பாகவும் குற்றம் செய்தேன். இதான் அந்த ரெண்டு வகையான காரியத்தை பார்க்கிறோம்.
இனிமேல் நான் உம்முடைய மகன் என்று எண்ணப்பட தகுதியற்றவன் என்று சொன்னான். நாம் படைக்கப்பட்டது எப்படியாக படைக்கப்பட்டோம்? ஆதாமை கடவுள் எப்படி படைத்தார்? தன் ஆவியை ஊதி படைத்தார். ஆகவே அவன் அந்த தகுதியை இழந்து போனான். ஆகவே பிசாசுக்கு அவன் செவி கொடுத்ததால் அவன் தூரமாய் போனான். கடவுள் தேடி வந்து கூப்பிட்டப்போ ஓடி போய் ஒளிந்தான் என்று, ஓடி போய் மரத்தின் பின்னால் ஒளிந்தான் என்று பார்க்கிறோம். இப்பொழுது அவன் அடிமைத்தனத்தில் அடிமைத்தனத்திற்கு அனுப்பப்பட்டான். இந்த உலக அடிமைத்தனத்திற்கு இரண்டாம் ஆதாகிய கிறிஸ்து வந்து இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு நம்மை ரட்சித்து மறுபடியும் அப்பா தந்தாய் என்று கூப்பிடுகிற அந்த அந்த தன்மைக்கு போகிறார். அதனால்தான் அவர் என் ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று தன் சமாதானத்தை நமக்கு கொடுத்தார். ஆகவே அவர் சமாதானம் என்பது என்ன? தகப்பனோடு அவர் இருக்கிற அந்த சமாதானம், அதே சமாதானம், அதே ஆவியை நமக்கு கொடுத்து நம்மை சகோதரர்களாக்கி கொண்டார். ஆகவே அவர் உடைய அப்பாவை அவர் கூப்பிடுவதைப் போலவே நம் சகோதரர்களாக்கப்பட்டதால் நாமும் அவரை அப்பா என்று கூப்பிடுகிறோம். இப்போ இந்த இடத்துல நடக்கிறது என்ன? பிரிஞ்சு போனவங்களை கடவுள் மன்னிக்க தயாராக இருக்கிறார். அவன் வந்தான், கடவுள்கிட்ட வந்து அவன் அப்பாட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறான். பாருங்க, இந்த ரெண்டு வகையான பாவங்கள் நம்மிடம் குடிகொண்டிருக்கிறது. என்னது? வானகத்துக்கு எதிராகவும் அப்பாவுக்கு எதிராகவும் நிறைய காரியம் இருக்குல்ல. அதாவது வானகத்துக்கு எதிராக கடவுள் பொதுவான கட்டளைகளை கொடுத்திருக்கிறார் மக்களுக்கு, நியதிகள் கொடுத்து. இந்த நிகதிகள் நியதிகள் இப்படி வாழும் பொழுது அதற்கான தண்டனையோ அதற்கான வெகுமதியோ இந்த உலகத்திலே கிடைக்கிறது. நன்மை செய்தால் நன்மை, தீமை செய்தால் தீமை. ஆகவே நன்றாக உழைத்தால் நன்றாக பணம், உழைக்கவில்லை சோம்பேறித்தனத்துக்கு ஏற்ற மாதிரி வறுமை, இப்படியெல்லாம் நிறைய காரியங்களை பார்க்கிறோம். கடவுளை அப்பா என்று அழைப்பவர்களுக்கு இதிலெல்லாம் வித்தியாசமான ஒரு காரியம் நடக்கும், வித்தியாசமா நடக்கும். கொஞ்சம் தான் உழைப்பாங்க, அதாவது சோம்பேறிகள் அல்ல, உழைப்பார்கள், எப்பொழுதும் உழைப்பார்கள். ஆனால் அந்த உழைப்பில வியர்வை இருக்காது, அங்கலாய்ப்பு இருக்காது, ஹரிபரியா அப்படியே படபடப்பெல்லாம் இருக்காது. ஏன்? அதான் கிறிஸ்து தன் சமாதானத்தை கொடுத்தார். என் சமாதானம், மனது சமாதானமாக இருக்கும். ஆகவே இவர்கள் தூரமாய் போய்விட்டாலும் திரும்பி வரும்பொழுது அதை மறுபடியும் பெற்றுக்கொள்வதாக இருக்கிறது. பாருங்க, இந்த பொது கட்டளைகள் எல்லா மனிதருக்கும் பொதுவாக இருக்கிறது, எல்லா மனிதருக்கும் பொதுவாக இருக்கிறது. ஆனால் மனிதர்கள் ஒருவரை ஒருவர் பாவம் செய்து, அதாவது ஒருவருக்கு எதிராக ஒருவர் பாவம் செய்து அவர்களை அவர்கள் சரி செய்து கொள்ள வழி கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? ஒருவன் உன்னை அழைத்துக் கொண்டு போய் நீதிபதி முன் உன்னை கையளிக்கும் முன் வழியில் சமரசம் செய்து கொள், கடவுளை சொல்லித்தரார். அப்போ நீ காணிக்கை செலுத்த வரும் பொழுது யாரா மனத்தாங்க போய் சமரசம் செய்து கொள், கடவுள் சொல்லித்தராரு. அங்க சமாதானம் பண்ணிக்கோ, அப்புறமா வந்து எங்கிட்ட நீ பேசுன்னு சொல்றாரு. அப்போ இது எதற்கான பாவ, எதற்கான இந்த ஒரு காரியம் வானகத்திற்கு எதிரான. ஏன்னா வானகம் கட்டளைகளை கொடுத்திருக்கிறது, அப்பா கட்டளை கொடுக்கவில்லை. அப்பா என்ன செய்யறாரு? பாசத்தையும் அன்பையும் இரக்கத்தையும் தான் கொடுக்கிறார். அதுவே எல்லா கட்டளைகளுக்கும் மேலானது, அது எல்லாவற்றையும் உள்ளடக்கியது. அங்கே தவறுகளுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது. ஆனா வானகம் கொடுத்த கட்டளைகளுக்கு தவறுகளுக்கு மன்னிப்பு மன்னிப்பு கிடையாது, தண்டனை கிடைக்கிறது. தண்டனை கிடைக்கிறது. இப்ப கிடைக்கலனால் பின்னால கண்டிப்பா கிடைச்சிடும். ஆனா நமக்கு கிடைக்கிறது என்னது? மன்னிப்பு, அன்பு, பாசம், ஓடி வந்து கட்டி அணைப்பு, முத்தமிடுவது, நமக்கு புது ஆடைகளை கொடுப்பது, புது அறுவடை, புது சாப்பாடு, எல்லாமே. எல்லாம் தொலைச்சிட்டம்பா, வா மறுபடியும் நீ வந்தா போதும் எனக்கு அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை. ஏன்? கிறிஸ்துவினால் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் இந்த ஸ்பெஷல் கிறிஸ்தவத்தில் இருக்கிற இந்த ஸ்பெஷல். கிறிஸ்துவினால் மீட்கப்பட்டோம், ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது. ஆகவே பாவிகளை தேடிதான் கிறிஸ்து வந்தார். அவர் முணங்கினார்கள் இல்ல, பாவிகளோடு இல்லை. நான் நான் டாக்டர்னா நான் நோயாளிகளுக்கு தான், அதுதான் கிறிஸ்து சொன்னார். அப்போ இப்பேற்பட்ட ஒரு நிலைமை தான் நாம் இங்கே பார்க்கிறோம். அப்போ இது ஒரு ஸ்பெஷல் நாம் பார்க்கிறோம் இல்லையா? அந்த பொது கட்டளைகள், பொதுவான மனிதர்களுக்கு எதிராக இருக்கிற இந்த அந்த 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 கட்டளைகளுக்கு ஏற்றபடி வாழுதல். பாருங்க, சில பாவங்களை நாம் தனித்துவமாக பண்ணுகிறோம். அது யாருக்கும் தெரியாது, யாருக்கும் அது அதனால இடைஞ்சல் இல்லை. ஆகவே யார்ட்டையும் நாம போய் மன்னிப்பு கேட்க வேண்டியது இல்லை என்ற சில பாவங்கள் இருக்கு. தற்புணர்ச்சி பழக்கம், போர்னோகிராபி பார்க்கிறது, பார்க்கிறோம்ல. இப்ப இதனால யாருக்கு என்ன பிரச்சனை? எந்த மனிதர்களுக்கு பிரச்சனை? யார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்கு? பரிசுத்த தந்தை உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த தந்தை தன் சாயலாக உன்னை படைத்தார். உன் பரிசுத்தத்தை நீ இழந்து போகிறாய். ஆகவே நீங்க என்ன செய்கிறாய்? கடவுளை விட்டு, உன் தந்தையை விட்டு தூரமாய் போகிறாய். நீ வழிபாடு செய்கிறவன், நீ எல்லாவற்றையும் சரியாக செய்கிறவன், கட்டளைகளை கடைபிடிக்கிறவன், பக்திமான், தனித்துவமாக இத்தகைய பாவங்களை நீ செய்கிறாய். விபச்சாரம், விபச்சாரம் என்னது? என்ன என்ன அந்த பாவம்? யாருக்கு விரோதமான பாவமா? எந்த மனிதர்களுக்கு விரோதமான பாவமா? ஒரு திருமணமாகாத ஒருவன் திருமணமாகாத விபச்சாரியிடம் போகின்றான் என்றால் அவன் விபச்சாரி அவன் தொழில் செய்கிறாள். ஆகவே இவன் போகிறான், அங்கே வேலை முடிகிறது. இதனால் என்ன காரியம்? யாருக்கு என்ன பிரச்சனை உண்டானது? யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா கடவுளுக்கும் அந்த மனிதனுக்கும் விபச்சாரம் செய்கிறவனுக்குமான பிரச்சனை. ஆகவே தந்தைக்கு எதிரான பிரச்சனை, வானக பிரச்சனை கிடையாது இது, தந்தைக்கு எதிரான பிரச்சனை. Personal God and me. மற்றது அப்படி அல்ல. மனிதரும் மனிதரும், நானும் மனிதனும், நானும் கடவுளும் என்று சொல்லும் பொழுது இத்தகைய தனிப்பட்ட பாவங்கள் நிறைய உண்டு.
பொறாமை, உள்ளே தோன்றுகிற பொறாமை, கர்வம், இதெல்லாம் நிறைய இருக்கிறது. கடவுளுடைய திட்டங்களுக்கு உள் போகாமல் நாம் சொந்தமாக நம் வழியை பார்ப்பது, கடவுளிடம் நம் கட்டளைகளை நிறைவேற்றும்படி கடவுளுக்கு கட்டளை போடுவது, இதெல்லாம் என்னது? எந்த மனிதரையும் பாதிப்பதில்லையே. ஆனால் எங்கே பாதிக்குது? தந்தைக்கும் நமக்கும் உள்ள உறவை பாதிக்கிறது. நாம் நினைக்கிறோம் பக்கத்திலேயே இருக்கிறோம் கடவுள்கள், இல்லை, கடவுளை நாம் கண்ட்ரோல் பண்ற விதத்தில் நம்ம மனப்பான்மை மாறி போகிறது. ஆகவே கடவுள் என்ன செய்ய இங்கே என்ன செய்கிறது? இங்கு அவன் வெறுமையாக்கப்படும் பொழுது, ஒன்றும் இல்லாமல் இருக்கும் பொழுது, அவன் எல்லாவற்றையும் இழந்த பிறகுதான் அவன் ரியலைஸ் பண்ற நிலைமை உண்டாகுது. இந்த நிலைமை நமக்கு உண்டாக கூடாது அப்படின்றது நமக்கு ப்ரிகாஷனரி மேனரா இந்த உவமை நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனாலும் கடவுள் அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிறார். வெளியே போய் அவன் மகனை, பெரிய பையனை கூப்பிட்டார், வரல, அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். ஏன்னா அவன் கடவுளாக தான் பார்க்கிறான், அப்பாவாக பார்க்கவில்லை. அவனுக்கும் இந்த அன்பு ஸ்லாக்கியங்களுக்குள்ளே அவன் நடமாடவில்லை. கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அப்பா சொன்னதெல்லாம் கேட்டு ஒரு வேலைக்காரனை போல அவன் நன்மை தீமைக்கு அவன் பயந்து இப்படி வாழ்ந்து அந்த ஒரு மனிதனாக இருக்கிறான். பாருங்க, நம்மை போல் நன்மை தீமையை அறிந்தவனாகிவிட்டானே. கடவுள் சொன்ன அந்த காரியம் இருக்குதே, கடவுள் மனிதன் என்ற ஒரு காரியமாகி மாறி போனது. முதலில் அப்படி இல்லை, இல்லையா? முதலில் இன்பவனம். ஆகவே இந்த இன்பவனத்து கடவுள், இன்பவனத்து அப்பா நம்மை மறுபடியும் அரவணைக்கிற ஒரு காரியத்தை தான் நாம் இங்கே பார்க்கிறோம். அதுதான் நமக்கு இதைத்தான் அறுவடை என்று சொல்கிறோம். இந்த அறுவடை, இது இந்த அறுவடை எதனால் உண்டானது? மறுபிறப்பு, புது பிறப்பு அடைந்தவர்களுக்கு உண்டானது. பாருங்க, இன்னைக்கு மத வாசகத்தை நம்ம போனா நமக்கு தெரியும். யோசுவாகமம் அதிகாரம் ஐந்து வசனங்கள் ஒன்பது மற்றும் பத்திலிருந்து பனிரெண்டு. இந்த வாசகத்தில் நம்ம படிக்கும்போது நமக்கு மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்படுகிறது? ஆண்டவர் யோசுவாவை நோக்கி, உங்கள் மேல் இருந்த எகிப்தின் பழியை இன்று நாம் நீக்கிவிட்டோம் என்று சொன்னார். பழியை நீக்கிட்டேன், உன் பாவத்தை அகற்றிவிட்டேங்கிறதுக்கு அடையாளமாக, முன்னடையாளமாக பார்க்கிறோம். பழியை நீக்கிவிட்டேன். அந்த பழி இருந்தா தண்டனை உண்டு, ஆகவே உனக்கு தண்டனை இல்லைன்னு சொன்னார். என்ன காரணத்தை, என்ன காரியங்களை இவர்கள் செய்தார்கள்? மூன்று முக்கிய காரியங்களை செய்தார்கள். என்ன செய்தார் பாருங்க. இஸ்ராயேல் மக்கள் கல்கலாவில் இருந்து கொண்டு மாதத்தின் பதினான்காம் நாள் மாலை வேளையில் எரிகோவின் சமவெளியிலே பாஸ்காவை கொண்டாடினார்கள். பாஸ்கா தான் என்னது? கிறிஸ்துவின் அடையாளம். அப்ப பாஸ்காவை அவர்கள் கொண்டாடினார். ஆடு இல்லையா, ஆடை வெட்டி அது பாஸ்கா, கிறிஸ்துவின் அடையாளம், ரத்தம் சிந்துதல், அதை கொண்டாடினார்கள். உடனே அடுத்த நாளே என்ன பண்றாங்க பாருங்க. அவர்கள் நிலத்தின் விளைச்சலையும் புளியாத அப்பங்களையும் அவ்வாண்டின் மாவையும் உண்டனர். எப்பொழுது? மறுநாளில், இம்மிடியட்லி, மறுநாளில். கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார், இறந்தார். மறுநாளில் அவர்கள் புளியாத அப்பத்தை கொண்டாடினார்கள். புளியாத அப்பம் மீன்ஸ் அவருடைய உடல் புளிச்சு போகவில்லை, அவருடைய உடல் கெட்டு போகவில்லை, அவர் உயிர்த்த ஆண்டவர். ஆகவே அதான் மறுநாளிலே அதை கொண்டாடினார்கள். ரைட். மூணாவது பாருங்க, அவர்கள் நாட்டின் விளைச்சல்களை உண்ட பிறகு மன்னா பொழிவது நின்றது. இருக்கட்டும், இப்ப மன்னா பொழிவது ஏன் நின்றது? அது இரக்கம், அது பொதுவான கடவுளின் அந்த செயலாக இருக்கிறது இல்லையா? கடவுள் அவர்கள் மேல் கொண்ட அந்த ஒரு காரியம். அவர்கள் இன்னும் அப்பா என்று அழைக்க கற்றுக்கொள்ளவில்லையே. இப்பொழுது என்ன ஆயிற்று பாருங்க, இஸ்ரேல் மக்களுக்கு உண்ண முடியாது போயிற்று. அதனால் அது முதல் கானான் நாட்டில் அவ்வாண்டு விளைந்தவற்றை அவர்கள் உண்டு வந்தனர். பாருங்க, இதுதான் என்ன ஆகிறது? கானான் நாட்டில் விளைந்தது என்றது என்பது என்னது? பரலோகத்தின் அடையாளமாக இருக்கிறது. கானான் தேசம் பரலோகத்தின் அடையாளமாக நமக்கு தரப்படுகிறது. ஆகவே நாம் என்ன செய்கிறோம்? கடவுளுடைய பராமரிப்பில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நாம் என்ன செய்கிறோம்? அந்த கானானுக்குள் போன பிறகு அங்குள்ள விளைச்சலை நாம் உண்ண ஆரம்பித்து விடுகிறோம். அப்போ அந்த விளைச்சலை யார் கொண்டு வந்தது? விதைப்பது மட்டும்தான் வேலையை ஒழிந்து அதை விளைவித்தது கடவுளாக இருக்கிறார். ரைட்? அப்போ பரலோகத்திற்குள் போகும் பொழுது இந்த இந்த அரவணைப்பு உண்டாகிறது. அங்கே செழுமையானவர்களை அவற்றை அவர்கள் உண்டார்கள் என்று பார்க்கிறோம். முதற்கனிகளை கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். அறுவடை. அப்ப இயேசுவின் இந்த இரண்டாயிரம் ஆண்டுகள் நமக்கு இந்த அறுவடையைத்தான் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கு கடவுளுக்கு. ஆகவேதான் கடவுள் நம்மை இந்த கனிகளை எடுத்துக்கொண்டு அப்பாவுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுப்பார். அதுதான் பின்னால வர்றது. இந்த மெனோரால நம்ம பார்க்கிறோம்ல, அந்த அந்த ஒரு ஏழு திரிகளை கொண்ட அந்த ஒரு காரியத்தை பார்க்கிறோமே. அப்போ அதில் முதலில் அவர் சொன்ன காரியம் என்னது? பாஸ்கா விழா, புளியாத அப்ப திருவிழா, அப்புறம் முதற் கனிகளின் விழா, அறுவடை திருவிழா, எக்கால பண்டிகையின் விழா. அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு? சமாதான திருவிழா, அதாவது ஒப்புரவு திருவிழா, அப்புறம் கூடார திருவிழா. ஏழு நம்ம பார்க்கிறோம். ஏழு மெழுகு திரிகளை பார்க்கிறோமே. மெனோரா நம்ம இஸ்ரேல் நாட்டில் அதை அடையாளமாக வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இனம் புரியாமல் அதை இன்னும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நாம் அதை புரிந்தவர்கள், நாம் அதை கொண்டா நாம் அதை வாழ்க்கையில் அனுபவிக்க காத்திருக்கிறோம். மூணு முடிஞ்சு போச்சு. நாலாவது அறுவடையாக நாம் இருக்கிறோம் இப்பொழுது. ஆகவே மீதி மூணும், முதல் மூணு எப்படி? அன்னைக்கு, அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், மூணும் கடகடன்னு. அப்போ நம்ம நடுவில் இருக்கிறோம். மிக நீ அதனால்தான் நடுவில் இருக்கிற அந்த திரி மிக உயரமாக இருக்கும், அதில் பார்த்துக்க முடியும் நீங்க. அப்போ அதுதான் அறுவடையின் காலமாக இருக்கிறது. மீதி மூணு அதே மாதிரி வேகமா முடிஞ்சு போயிடும். எக்கால பண்டிகை வந்துருவார், மேல இருந்து மேல இருந்து வந்து நம்மளை உடனே கூட்டிட்டு போவார். கூட்டிட்டு போய் நம்ம உடனே மறுரூபமாகுவோம். உடனே அடுத்த நாள் அடுத்த அடுத்த அடுத்ததாக நடக்கும். உடனே அவர் மேலே கடவுளிடம் கூட்டிக் கொண்டு போவார் சமாதான பலியாக. பார், என்னுடைய கனி, என்னுடைய ரத்தம் சிந்துதலின் பலன்கள் என்று. அதாவது இவர்கள் தங்களுடைய ஆடைகளை செந்நிற அந்த ரத்தத்தில் தோய்த்தவர்கள் என்று அவர்கள் கொண்டு கொண்டு கூட்டிக் கொண்டு போவார். ஆகவே கையில் குருத்துகளை ஏந்தியவர்களாக, வெற்றியின் வீரர்களாக அங்கே போகிறோம். அங்கே கூடார பண்டிகை கொண்டாடப்படும். அதுதான் நிரந்தரமான கூடாரம், அதுதான் நிரந்தரமான வீடு. இப்படி அது நிறைவேறும். ஆகவே நாம் தான் இதை வச்சுக்கணும் கையில. இது நமக்கு இந்த மூணும் இன்னும் நடக்க போகுது, கட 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 நடக்க போகுது. மூணு எப்படி நடந்ததோ இன்னும் அடுத்த மூணு வேகமா நடக்க போகுது. அதான் கண்ணிமை பொழுதிலே, ஒரு நொடி பொழுதிலே இதெல்லாம் கட்ட டக் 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 நடக்க போகுது. பாருங்க, இன்னைக்கு நேரம் இல்லை, ரெண்டாம் வாசகத்துக்கு போயிட்டு நம்ம வந்துருவோம். இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழிலிருந்து இருபத்தி ஒன்று. இங்கு நாம் பார்க்க வேண்டியது கடவுள் எவ்வாறு நம்மை அரவணைத்து நம்மை காத்துக் கொள்கிறார் என்பது பதினேழிலிருந்து இருபத்தி ஒன்று, ஐந்து பதினேழு இருந்து. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்தால் புதியதொரு படைப்பு தோன்றுகிறது, பழையன கழிந்து போயின. இப்படித்தான் நம்ம முதல் வாசகத்தில் பார்த்தோம். ஏனென்றால் அது ஒரு புதிய மக்கள் தான் அங்கே வாழ்ந்தார்கள். அங்கே அந்த பாஸ்கா விழாவை கொண்டாடின மக்கள் யார்? புதிய மக்கள், பாலைவனத்திலே பிறந்தவர்கள். அவர்கள் தான் அந்த கானானுக்குள் நுழைந்தார்கள் நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே கிறிஸ்து நமக்கு அதான் சொல்ற, மறுபடியும் நீ பிறக்கணும் அப்படின்னு சொல்றார். அப்ப நம்ம ஆவியிலும் நாம் இந்த நீரினாலும் நெருப்பினாலும் நாம் பிறக்க வேண்டியவர்கள். உண்மையிலும் உண்மை என்பது கிறிஸ்து, கிறிஸ்துடைய வார்த்தை, அதில் நாம் பிறக்க வேண்டும். அப்போ பரிசுத்தாவியானவர் வந்து நம்மை திடப்படுத்தி தந்தைக்குள் நம்மை இணைக்கிற வேலையை பார்க்கிறார். பழையன கழிந்து போயின, இதோ புதியன தோன்றியுள்ளன. இவையெல்லாம் கடவுள் செயல்தான். அவரே கிறிஸ்துவின் வழியாய் நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கி ஒப்புரவு செய்யும் திருப்பணியை எங்களுக்கு கொடுத்தார். பவுல் சொல்றார், உள்ளபடியே கடவுள் உலகினரின் குற்றங்களுக்குரிய கடனை கணிக்காமல் அவர்களை கிறிஸ்துவுக்குள் தம்மோடு ஒப்புரவாக்கினார். பாருங்க, அவரே அந்த ஒப்புரவு செய்தியை எங்களிடம் தந்தார். ஆகவே நாங்கள் கிறிஸ்துவின் தூதுவர்களாக செயலாற்றுகிறோம். நாங்கள் பேசுவது கடவுளை அறிவுறுத்துவது போலாகும், கடவுளே அறிவுறுத்துவது போலாகும். ஆகவே கிறிஸ்துவின் பெயரால் நாங்கள் மன்றாடுகிறோம், கடவுளோடு ஒப்புரவாகுங்கள். கடவுளுடைய அருள் தன்மையோடு நாமும் கிறிஸ்துவுக்குள் விளங்கும்படி பாவமே அறியாதவரை நமக்காக பாவ உருவாக்கினார். ஆகவேதான் அவர் அந்த நேரத்தில் கைவிடப்பட்டார், பாவ உருவாக்கி கைவிடப்பட்டார். உண்மையாகவே அவர் அவர் நம்முடைய ப்ராடிகல், அதாவது நாம ஊதாரித்தனங்கள் அத்தனையையும் அவர் மேல் சுமத்தி அவர் நம்மை என்ன சொல்றது, பாவிகளை